Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். ஏஸ் என்ன ஒரேடியாக கபடி பக்கம் சாஞ்சிட்டீங்கன்னு நினைப்பீங்க. அப்படி இல்லை, கபடி நிறைய மேட்சஸ் இருக்குது, ஐபிஎல் நிறைய டைம் இருக்கு இல்லையா? ஒன் பை ஒன் பேசிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி சிஎஸ்கே, ஆர்சிபி, இப்போ ரீசெண்டாக மும்பை இந்தியன்ஸை பற்றி பேசியிருக்கோம். இப்போ என்ன பேச போகிறோம்? 6 ஓவரில் 100 ரன் அடிக்கணுமா? நோ ப்ராப்ளம், கூப்பிடு. 6 ஓவரில் 120 வேணுமா? நோ ப்ராப்ளம், கூப்பிடு. ஹையஸ்ட் டோட்டல் வேணுமா? 287 for 3 against RCB, கூப்பிடு, நோ ப்ராப்ளம். செகண்ட் ஹையஸ்ட் வேணுமா? 277 for 3 Mumbai இந்தியன்ஸ்க்கு எதிராக யார்? கூப்பிடு. அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட், ஹென்ரிச் கிளாசன், கூப்பிடு. புரிஞ்சிருக்குமே யாரை பற்றி பேசுகிறேன்னு. எஸ், sunrisers hyderabad தான். அதை பற்றி ஒரு அலசு அலசிடுவோம். இவ்வளோ ரெக்கார்ட் பண்ணவங்க இவங்க தான் ஃபைனலில் வந்து 113 ஆல் அவுட் ஆகிட்டாங்க சேப்பாக்கில். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பேட்டிங் பிச் இருக்கும்போது கண்ணாமண்ணான்னு அடிக்கிறாங்க, டமால் டிமில் டிமில். கொஞ்சம் பவுலர் ஃப்ரெண்ட்லி வந்ததுன்னா கஷ்டம் தான் இவங்க. அதுக்கு ப்ரூஃப் தான் அது. இப்போ அந்த 287 கூட பெங்களூரு கிரவுண்ட்லேயும் 277 கூட இதில் அடிச்சது ஹைதராபாத்தில், பேட்டிங் பேரடைஸ் அதெல்லாம். எனிவே, அதில் ஒரு பக்கம் இருக்கும். நெவர்தலெஸ் ஃபைனல் வந்துட்டாங்க இல்லையா உங்க போன சீசன். ரைட், 5 பேர் ரீட்டைன் பண்ண உங்களுக்கு தெரியும். Travis Head, Abhishek Sharma, Heinrich Klaasen, Nitish Reddy and Pat Cummins. மொத்தம் 75 கோடி. ஹென்ரிக் கிளாசன் 23 கோடி அதான் எடுத்தாங்க ஆப்ஷனில். ஷமி, ஹர்ஷல் பட்டேல், சிமர்ஜித் சிங், ஜெயதேவ் உனட்கட், பிரைடன் கர்ஸ், அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா அப்கோர்ஸ் உங்களுக்கு அபினவ் மனோகர், இஷான் கிஷன் அண்ட் சச்சின் பேபி, கமிந்தோ மெண்டிஸ்னு ஒரு புது ஸ்ரீலங்கன் பிளேயர் அண்ட் ஸ்பின்னர் ராகுல் சாஹல், ஜாம்பா. ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது அவங்களுக்கு. இவங்க 11 கொஞ்சம் பார்த்துருவோம். அதுவும் இல்லாமல் இதில் இது வரைக்கும் எவ்வளோ 17 ஐபிஎல் நடந்திருக்கா, அதில் 13 ஆப்ஷனில் கலந்துக்கிட்ட ஒரே பிளேயர் ஒருத்தர் இருக்கார். அது யார் தெரியுமா? இந்த கடைசியில் சொல்கிறேன். ஒரு பிளேயர் இருக்கார், 13 வாட்டி ஆப்ஷன் வந்தார் அவர். ரைட், இன்னும் இல்லாத அவர் இந்த டீமில் இருக்கார் அவர். ரைட், யோசிச்சுட்டே இருங்க, நம்ம விஷயத்துக்கு போவோம். Right, and obviously opening will be Travis Head and Abhishek. டமால் டீமில் இருந்தால் வாங்கிக்க, அப்படிதான். எப்படி போட்டாலும், எந்த பக்கம் போட்டாலும், எவ்வளோ வேகமாக போகிறீங்களோ அவ்வளோ வேகம் திருப்பி அடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற அபிஷேக் சர்மா அண்ட் டிராவிஸ் ஹெட்டு, டமால் டுமில், அவங்க தான் ஓப்பனிங் வருவாங்க. நம்பர் 3 இப்போ இஷான் கிஷன் சேர்த்துக்கலாம், விக்கெட் கீப்பர். என்ன பாயிண்ட் டு ப்ரூவ்? ஏடன் மார்க்ரம் இல்லை, உங்களுக்கு தெரியும், இது அவங்க நவுத்திட்டாங்க. ஸோ அதனால இஷான் கிஷன் விக்கெட் கீப்பர் ஆப்ஷன் வேறு, very good one down player, மும்பைக்கு விளையாண்டவர், பாயிண்ட் டு ப்ரூவ். ஏன்னா லாஸ்ட் டைம் 15 கோடி, இப்போ 11 கோடியே சம்திங் தான் நினைக்கிறேன். பண்ணி ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் திருப்பி இந்தியன் டீமுக்குள்ளே வரணும், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவது. ஏன்னா சஞ்சு சாம்சன் டமால் டீமில் நடிச்சுன்னு இருக்காரு. Right, number 4 Nitish Reddy is a different player now. அவர் வந்து ரீட்டைன் வேறு பண்ணாங்க அவர் 6 கோடிக்கு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் பிளேயர் ஏன்னு கேட்பீங்க. டவுன் அண்டர் யா ஆஸ்திரேலியாவில் டெஸ்ட் மேட்ச் விளையாடுறாருங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் விளையாண்டாரு, ஜெயிச்சிட்டா வேறு. இப்போ இந்த ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே 5 டெஸ்ட் மேட்ச் விளையாட்டு வந்திருப்பார் அவர். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த international exposure, playing Mitchell Starc, red ball, Pat Cummins, Hazlewood, it's not easy thing, Mitchell Marsh, Mark Stoinis and also. அதனால Nitish Reddy number 4. Number 5 Heinrich Klaasen தான். அவர் தான் விக்கெட் கீப்பரும், அவர் கூட பண்ணலாம் தேவைப்பட்ட அவரும் இஷான் கிஷனும். கிளாசன் கண்டிப்பாக இப்போ 4 ஓவர்சீஸ் பிளேயரில் அவர் ரெண்டாவது ஓவர் பண்ண ஹென்ரிச் கிளாசன். அவரை பற்றி நான் சொல்ல வேண்டாம், அவரோட ஹிட்டிங் எபிலிட்டி. நம்பர் 6 பற்றி கொஞ்சம் பேசுகிறேன். பிரைடன் கர்ஸ் யார் பார்த்துருப்பீங்க? பிரைடன் கர்ஸ் இருக்கார்ல, அவர் வந்து England allrounder, is a bowling allrounder, very good, நல்ல ஹைட் வேறு, fast bowler, he can hit the deck hard. அதாவது அவர் ஷோல்டர் பவர் ஜாஸ்தி, பிச்சு ஹெல்ப் பண்ணலன்னா கூட அவர் ஷோல்டர் ஹெல்ப் பண்ணும். பவுன்ஸ் போட்டு எப்படி இப்படி இப்படி போவோம், எப்படி தெரியும் உனக்கு? நீங்கள் ரீசெண்டாக பாகிஸ்தான் போனார் அவர் டெஸ்ட் மேட்ச் விளையாட. சப்கான்டினென்ட் பிச்சு, அந்த பிச்சிலேயே அவர் பவுன்ஸ் பண்ணிட்டு 9 விக்கெட் எடுத்த 2 டெஸ்ட் மேட்ச் விளையாண்டாரு. டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சாங்க வேறு இவ்வளோ இங்கிலாந்து பாகிஸ்தானுங்கிற. அடுத்த ரெண்டு தோத்துட்டாங்க, அதை விட்டுருங்க. பட் சொல்கிறேன், அவர் ஏஷியன் சப்கான்டினென்டல் இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் வேறு இருக்க, நிறைய ஃப்ரான்ச்சைசி கவுண்டிலாம் இருக்கார். So Brydon Carse is a very good pick. அவர் இல்லைன்னா அவருக்கு பேக்கப்பாக கமிந்து மெண்டிஸ் அவர் இருக்கார். முரளிதரன் தான் சொல்லியிருப்பார் நீங்கள் அவர் எடுத்துக்கலான்னு. ஆமாம், Sri Lankan is a good player, left hand batsman, off break வேறு போடுவார் அவர். ஸோ இப்போதைக்கு நான் பிரைடன் கர்ஸை வைக்கிறேன் 6. அப்படி இல்லைன்னா கமிந்தா மெண்டிஸ். பிரைடன் நம்பர் 7க்கு வந்துருவோம். யார்? அபினவ் மனோகர். அப்துல் சமாத் எடுப்பாங்கன்னு நினச்சா எடுக்கல, விட்டுருங்க பரவாயில்ல. அபினவ் மனோகர் இது போன சீசன் குஜராத் டைட்டன்ஸுக்கு இருந்தார். It's very good player. அது இல்லாமல் பார்ட் டைம் லெக் ஸ்பின்னர் வேறு, லெக் ஸ்பின் லெகி பார்ட் டைம் வேறு அவங்க போட்டு கொடுப்பாரு. நம்பர் 7. நம்பர் 8 அப்வியஸ்லி அவங்க கேப்டன் பேட் குமின்ஸ். அவர் வந்ததுக்கப்புறம் இந்த டீமை மாற்றிட்டாங்க. ஏன்னா டேவிட் வார்னர், வில்லியம்சன் இவங்களாம் இருந்த டீம் இது. புவனேஸ்வர் குமார், ஏன்னா அவங்க யாரும் இல்லை. நடராஜனே இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆனதுக்கு இவரோட கேப்டன்சி ஒரு காரணம். இப்போ நடராஜன் இல்லை இந்த டீமில். நெவர்தலெஸ் பேட் கமின்ஸ் தான் கேப்டனாக இருப்பார். Right, number 9 Harshal Patel, allrounder. Yeah, Shardul Thakur, Deepak சார்லாம் இல்லை, சந்தோஷ். யா, அந்த மாதிரி ஒரு ஹர்ஷல் பட்டேல் நல்ல bowler. But okay, Harshal Patel number 9. And Hyderabad பிச்சில் எந்த அளவுக்கு இந்த போலிங் ஹெல்ப்பாக இருக்கும்னு எனக்கு தெரியல. அது அவங்க ஸ்கோர்லாம் சொன்னேன் இல்லையா, 287 for 3, 227 for 2, இப்படி தான் இருக்கும். போலருக்கு வேலையில் மிஷின் ஒதுக்கி வச்சிடலாம் இருக்கு ஹைதராபாத் பெங்களூர் பிச்சிலெல்லாம். Anyway, Harshal Patel. Number 10 Mohammed Shami. Yes, very good bowler, நான் சொல்ல வேண்டாம். கொஞ்சம் நாளாவே இன்ஜூரியில் இருக்கார், இல்லைன்னா அவரும் ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்கணும். Nevertheless is a very good bowler. அப்படியே நாகிங் லென்த்தில் போடுவார். நாலாவது ஸ்டம்பில் போனால் கரெக்டாக 6 பால் நாலாவது ஸ்டம்பு கண்ணு மூடிட்டு போடக்கூடிய ஒரு ரைட் ஆம் fast bowler, over the wicket, outside off stump போட்டு ஸ்விங் பண்ணக்கூடியவர் முகமது ஷமி. அவருக்கு பேக்கப்பாக சிமர்ஜித் சிங், சிஎஸ்கேல இருந்தார் அவர், இப்போ அங்கே போயிட்டார். அவரு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்பர் 11 will be ராகுல் சாஹர். ஏன்னா ஆல்ரெடி 4 ஓவர்சீஸ் ஆகிட்டாங்க உங்களுக்கு. Travis Head, Heinrich Klaasen, Brydon Carse and Pat Cummins. So number 11 ராகுல் சாஹர். அதனால தான் ஜாம்பா இல்லை, அதனால தான் சொல்கிறேன் 4 பேர் வச்சுருக்காங்க. ராகுல் சார் லெக் ஸ்பின்னர் தான் அவர். அவருக்கு பேக்கப்பாக ஜாம்பா இருக்கார். ஜாம்பா வந்து ஒரு ஓவர்சீஸ் உட்காந்து ஆகணும். ரைட், இம்பாக்ட் பிளேயருக்கு வருவோம். முதல்ல ஒன்று சொன்னி, அது என்ன 13 ஆப்ஷன் விளையாண்டவர் யாருன்னு, அவர் தான் என்னோட இம்பாக்ட் பிளேயர் ஜெய்தேவ் உனட்கட். அவர் தான் 13 வாட்டி ஆப்ஷனில் வந்து பர்ஃபார்ம் பண்ணாருன்னா is a team மேனுங்க. Left arm fast bowler ஒன்று, திடீர் திடீர்னு 6 விக்கெட்லாம் எடுப்பார் அவர் ரஞ்சி ட்ராஃபியில். லாங் ஸ்பெல் போடக்கூடியவர். எந்த பிக்சர்னாலும் தகுந்த மாதிரி அடாப்ட் பண்ணுவார். நீங்கள் வேணால் பாருங்களேன், சென்னைக்கு எதிராக CSK match, Hyderabad versus CSK சென்னையில் நடந்தால் அட்டாக் இவர் தான் போடுவார் பாருங்க. அந்த அளவுக்கு முகமது ஷமிட்ட கொடுக்க விட்டு கொடுத்துருவாங்க, வந்து நீ போட்டுருன்னு. ஆனால் ஸ்லோவாக மூவ் ஆகிற பாலில் எடுத்த பிச்சில் கூட நல்ல பால் போடக்கூடியவர்.
Hard worker. 13 வாட்டி ஆக்ஷன் வந்து இன்னும் எடுக்கிறாங்க. வேறு வேறு டீமுக்கு போனாலும் it shows quality இல்லையா? Is a very good player. இல்லைன்னா அதர்வா அப்படின்னு ஒரு பேட்ஸ்மேன் இருக்கார். இம்பாக்ட் பிளேயருக்கு பவுலரோ பேட்ஸ்மேனோ they can choose as per the condition. Right, quality top order இருக்குது. But shortage of Indian batting தான் சொல்லுவேன். அங்கே அபிஷேக் சர்மா, இஷான் கிஷன் விட்டா அடுத்தது அபினவ் மனோகர், இந்த மூணு பேர் தான் தெரியுறாங்க. ரிசர்வ்ல இருக்காங்க. But Sachin baby and all எவ்வளோ தூரம் யூஸ் பண்ணுவாங்க தெரியல. அது பரவாயில்ல. அது ஓவர்சீஸ் பிளேயர் இருக்காங்களா டாப் ஃபோரில் டமால் டிமில் அடிக்கிறதுக்கு, அப்புறம் என்ன? ஸோ இந்த பிரைடன் கர்ஸ் தான் நம்ம சொன்ன மாதிரி fast bowler, it's very good allrounder. Harshal Patel ஒரு ஆல்ரவுண்டர். நல்லா நல்ல டீமாக தான் தெரியுது. பார்ப்போம் இந்த வாட்டி எந்த அளவுக்கு போகணும்னா என்ன. ஆனால் ஐபிஎல் ஃபைனலில் 113 ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதை கொஞ்சம் சரி பண்ணணும். ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்க போய் பார்த்து பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கும். Thank you so much.